நாம் ஒருத்தரை நேசிக்கிறது நிமித்தம், நாம் ஒருத்தர் மேல் அன்பு காட்டுகிறது நிமித்தம் அவர்கள் சந்தோஷம் அடைய வேண்டும், அவர்கள் ஆறுதல் அடைய வேண்டும். அந்த அன்பு அவர்களுடைய காயங்களை கட்ட வேண்டும். அன்பு உறவுகளே, இயேசுவின் நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. பிலேமோன் ஒன்று ஏழிலே உம்முடைய அன்பினாலே மிகுந்த சந்தோஷமும் ஆறுதலும் அடைந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, தேவனுடைய அன்பு நமக்குள் ஊற்றப்பட்டிருக்கிறது. அந்த தேவனுடைய அன்பை கொண்டிருக்கிற நாம் அந்த அன்பை வெளிப்படுத்த வேண்டும். காண்கிற சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் நாம் இருப்போமேயானால் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூற முடியும்? ஆக நம்முடைய அன்பு வெளிப்பட வேண்டும். அந்த அன்பிலே மிகுந்த சந்தோஷமும் ஆறுதலும் உண்டாக வேண்டுமா? உண்மையான அன்பு பிறருக்கு துணை நிற்கும். உண்மையான அன்பு பிறருக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். உண்மையான அன்பு பிறருக்கு ஆறுதலை கொடுக்கும். கிறிஸ்து நம்மை நேசிக்கிறார், நமக்கு சந்தோஷத்தை சமாதானத்தை கொடுத்திருக்கிறார், நமக்கு ஆறுதலை கொடுக்கிறார். இப்ப நம்ம பிறரை நேசிக்கும் போது அவர்கள் வாழ்க்கையில சந்தோஷத்தையும் ஆறுதலையும் கொடுக்கலன்னா கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தவில்லை என்று அர்த்தம். ஆகவே கிறிஸ்துவின் அன்பை கொண்ட நாம் பிறருக்கு சந்தோஷத்தை ஆறுதலை கொடுக்கிறவர்களாக இருந்து தேவனால் இன்னும் மகிழ்ச்சிக்குள்ளாக்கப்படுவோம், ஆறுதல் அடைவோம். God bless you.